அன்பர்களே, அக்கறையற்றவனாயிராதே என்று கூறி நமக்கு அருளப்பட்டுள்ள அருள் கொடைகளை குறித்து பொறுப்புடன் நடந்து கொள்ள அழைக்கிறார் பவுலடியார். கொடைகளும் திறமைகளும் வெறும் அணிகலன்கள் அல்ல, அவற்றை வைத்து நாம் அழகு பார்க்க. மாறாக அவை விதைகள். எனவே பலன் தரும்படி அவற்றை வளர்த்தெடுக்க வேண்டும். எதற்காக அவை கொடுக்கப்பட்டுள்ளதோ அதை செய்து தோல்வியடைந்தாலும் தவறில்லை. ஆனால் பயன்படுத்தாமல் பதுக்கி வைப்பதும் அவற்றை தவறாக பயன்படுத்துவதும் தவறான செயல்களே. மனிதன் தன் வாழ்வை முழுமையாக வாழ்வதே இறைவனுக்கு புகழ் சேர்க்கும் செயல். எனவே நமது அருள் கொடைகளை முறையாக முழுமையாக பயன்படுத்தி பகிர்ந்து இறை புகழை ஓங்கச் செய்வதே உண்மையான நிறை வாழ்வு. தாயும் தந்தையுமான இறைவா, அருள் கொடைகள் மற்றவருக்கு கொடுப்பதற்காக உமது அருளால் நாங்கள் பெற்றதென்பதை உணர்ந்து பகிரும் வரம் தாரும். ஆமேன்.